கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்திற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை நேரத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று உங்களோடு பேசும்படி கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் அதன் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவான் என்றார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது அவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து இப்படியாக சொல்கிறார், ஒருவன் தாகமாயிருந்தால் அவன் என்னிடத்தில் வரக்கடவான். தேவனுடைய அந்த வார்த்தை ஒரு மனிதன் எதற்காக தாகமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். சில நாள்களுக்கு முன்பு சமரியா பட்டணத்தில் ஒரு ஸ்திரீயினிடத்தில் தண்ணீர் கேட்டு கேட்கும் பொழுது அந்த ஸ்திரீயிடத்தில் அவர் சொல்கிறார், நீ கொடுக்கிற தண்ணீர் மீண்டும் தாகிக்கும், நான் கொடுக்கிற தண்ணீரோ ஒரு நாளும் தாகிக்காது என்று சொல்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ தண்ணீர் நாம் குடிக்கலாம், எவ்வளவோ நாம் ருசித்து நாம் அனுபவிக்கலாம். ஆனால் இதெல்லாம் தற்காலத்திற்கு மட்டும்தான் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனால் தேவன் கொடுக்கிற அந்த தண்ணீர் அது நிரந்தரமாய் உன் தாகத்தை தீர்க்கும் என்று வேதத்தில் கர்த்தர் உரைத்திருக்கிறார். இந்த வார்த்தையின் மூலமாக நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறது, இந்த உலகத்தில் எவ்வளவு நன்மைகள் நாம் அடைந்தாலும், எவ்வளவு மகிழ்ச்சியை நாம் பெற்றிருந்தாலும், கர்த்தர் சொல்கிறார், இது நிரந்தரமான சந்தோஷம் அல்ல, இது நிரந்தரமான நிம்மதியையும் உனக்கு தராது. நான் தருகிற சமாதானம் அது உனக்கு நீடியதாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்று யாராவது என்னுடைய வார்த்தை தாகத்தோடு இருந்து கேட்டு கேட்கிறீர்கள் என்றால் கர்த்தர் சொல்கிறார், இன்று உன்னுடைய எல்லா நாளிலும் உனக்கு நிரந்தரமான ஒரு நீரூற்றை உனக்காக தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் கவனிக்கும் போது தேவனிடத்திலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நம் தேவைகளை அது சந்திக்கிறதாக இருக்கிறது. தேவன் நமக்காக பேசப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அது எனக்குள் கிரியை செய்யுமானால் அதிலிருந்து தேவனுடைய வல்லமை அந்த வார்த்தையிலிருந்து புறப்பட பண்ண கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். இன்று என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவனுடைய பிள்ளைகளே, நம் வாழ்க்கையில் நாம் எதற்காக தாகத்தோடு இருக்கிறோம்? அழிந்து போகிற இந்த உலகத்திற்காக நாம் தாகமாய் இருக்கிறோமா? அல்ல நாம் தேவனுடைய அந்த வார்த்தைக்காக நாம் தாகமாய் இருக்கிறோமா? நாம் உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுதும் நாம் தேவனுக்காகவே நாம் அர்ப்பணித்து நாம் வாழுவோம் என்றால், தேவனுடைய வார்த்தைக்காகவே நாம் இருப்போம் என்றால், தேவன் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இன்று கர்த்தர் சொல்கிறார், உன்னுடைய கர்த்தரிடத்திலிருந்து வருகிற அந்த தண்ணீர் உன்னுடைய வாழ்நாளை மாற்றும், உன் வாழ்நாள் நிரந்தரமாக இருக்கும். இன்று நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. சமாதானம் நிரந்தரமா நமக்கு இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே சந்தோஷம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இல்லை. நமக்கு இன்று சமாதானம் இருந்தால் நாளைக்கு அது நம்முடைய வாழ்க்கையில் நிலை நிற்பதில்லை. இன்று நாம் எதை அனுபவிக்கிறோமோ அது நாளைக்கு நிரந்தரமா இருக்கணும் அப்படி அப்படி இல்லை. ஆனா கர்த்தர் சொல்கிறார், இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதுவா இருந்தாலும் கர்த்தர் தருகிறது உனக்கு நிரந்தரமாக கர்த்தர் தர கர்த்தரால் மட்டும்தான் முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரால் மட்டும்தான் நமக்கு நிரந்தரமான ஒரு நன்மையை, ஒரு ஆசீர்வாதத்தை தர முடியும். இன்று பலர் நம்மை பார்த்து பல நன்மைகளை தருவேன் என்று வாயினால் சொல்லுவாங்க. உன்னை எவ்வளவோ நான் உயர்த்தி பார்ப்பேன் என்று நம்மை பார்த்து, முகத்தை பார்த்து வாயினால் சொல்லுவாங்க. ஆனா நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, நம்முடைய சூழ்நிலைகள் மாற்றம் வரும் பொழுது அது அந்த மனிதர்கள் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா கர்த்தர் சொல்கிறார், என்னிலிருந்து புறப்படுகிற அந்த நீர் ஊற்று உன்னுடைய வாழ்க்கையில் அது நிரந்தரமாயிருக்கும். உன் தாகத்தை அது தீர்க்கும். அது உன் தலைமுறை தலைமுறையாக உனக்கு அது பிரயோஜனப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்று என்னை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே, தேவனுடைய அந்த வார்த்தை உங்கள் இதயத்தில் பதியும் பொழுதே உங்களுடைய எல்லா சூழ்நிலைக்கும் அதை மாற்றம் வருத்தும்படி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற கர்த்தர் விரும்புகிறார். உன்னுடைய தற்காலிகமான, உன்னுடைய இடைக்காலமாய் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்றி ஒரு நிரந்தரமான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்கும்படி கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார். கர்த்தர் விரும்புகிறார்.
தேவனுடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருந்து நாம் அந்த வற்றாத நீரூற்றை நாம் பெற்று நம்முடைய வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியாக்க, இந்த அழிந்து போகிற உலகத்தில் இருக்கிற அன்பை விட, அழிந்து போகிற அந்த உலகத்தின் பாசத்தை விட தேவனிடத்திலிருந்து வருகிற அந்த அன்பையும் அந்த ஆறுதலையும் நாம் எடுத்து அதற்காய் நாம் பயன்படுவோம் என்றால் நாம் இந்த உலகத்தில் பாக்கியவான்களாயிருப்போம். கர்த்தர் நம்மை ஜனாதிகள் மத்தியில் நம்மளை உயர்த்த அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.